அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உயிர் காக்கும் ஆரோக்கியம். அப்துல்லாஹிபின் உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கும் போது, யா அல்லாஹ், உன் அருட்கொடைகள் முற்றாக நீங்குவதிலே இருந்தும் நீ வழங்கிய ஆரோக்கியம், செல்வம் போன்ற நன்மைகள் நோய், வறுமை போன்ற தீங்குகளாக மாறி வருவதிலே இருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 5289 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆரோக்கியம்தான் மனித வாழ்வின் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனால்தான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வதுண்டு. நம் வாழ்வில் பெற்ற செல்வங்களை அனுபவிப்பதற்கு உடல் நலம் மிக அவசியமாகும். உலகில் மனிதன் தனக்கான ஆயுட்காலம் முழுவதும் சிரமம் இல்லாமல் நலமுடன் வாழ வேண்டுமாயின் நோய்களை அண்டவிடாது ஆரோக்கியமாக வாழ்ந்தால் மட்டுமே முடியும். நமது உடலில் நோயை ஏற்படுத்த பல காரணங்கள் உள்ளன. நோய், தொற்று நோய், தொற்றா நோய்கள் என இரு வகை நோய்கள் இருக்கின்றன. மனிதன் இயல்பாகவே இயற்கையை விட்டு வெளியே வந்துவிட்டான். மனிதன் இயற்கையை விட்டு வெளியே வந்ததுதான் அவனுடைய நோய்கள் ஏற்படுவதற்குண்டான முதன்மை காரணமாக அறிய முடிகிறது. மாறி வருகின்ற உணவு பழக்க வழக்கங்கள் நோய் ஏற்பட முக்கிய காரணமாக விளங்குகிறது. இன்றைய நவீன உலகில் வேலை சுமையை குறைப்பதற்கும் இலகுவாக சமையலை மேற்கொள்ளவும் பொதி செய்யப்பட்ட பொருட்களையும் உணவுகளையும் சமையலில் பயன்படுத்துகின்றனர். இவற்றின் மூலமாக இலகுவான முறையிலே நோய் மனிதர்களை ஆட்கொண்டு விடுகிறது. மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம் இவையும் குறிப்பிடத்தக்க காரணங்களாகும். இன்றைய வாழ்க்கை சூழலில் ஓய்வின்றி வேலை செய்தல், நேரம் தவறிய உணவு, உடற்பயிற்சியின்மை போன்ற பல்வேறு காரணங்களும் நோய் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது.
மனித உடலில் ஏற்படுகின்ற நோய்களுக்கு பெரும்பாலானவை தவறான வாழ்க்கை முறைதான் காரணமாகின்றன. எனவே நமது வாழ்க்கை முறையில் சரியான மாற்றங்களை கொண்டு வருவதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்வை நம்மால் வாழ முடியும். எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் நாம் இயற்கை உணவுகளை உட்கொள்வதை அவசியமாக்கிக் கொள்ள வேண்டும். கொழுப்புச்சத்து நிறைந்த உணவுகளை தினமும் சேர்த்து கொள்ளாமல் விட்டமின்கள் நிறைந்த உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வதன் மூலம் நோய் வராமல் நம்மை நாம் தற்காத்து கொள்ள முடியும். உணவினை உரிய நேரத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். உடற்பயிற்சி தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். சரியான தூக்கம் நமது நோய்களை குணப்படுத்தும் வழிமுறைகளில் ஒன்றாகும். காய்கறிகள், தானியங்கள், கீரை வகைகளை உணவிலே சேர்த்து கொள்வதன் மூலம் நோய் வருவதை தடுக்க முடியும். நாம் சாப்பிடக்கூடிய உணவு புரதம், கொழுப்பு, மாவுச்சத்து, கனிமங்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள் போன்ற அனைத்தும் கலந்த சமச்சீர் உணவுகளாக இருக்க வேண்டும். உணவில் இவற்றை தேவையான அளவு நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். உணவை நன்றாக மென்று விழுங்குதல் வேண்டும். அப்போதுதான் வாயிலுள்ள உமிழ்நீர் வேண்டிய அளவு சுரந்து உணவுடன் கலந்து எளிதில் செரிமானமடைந்து உணவிலுள்ள சத்துக்கள் உடலில் சேர்வதற்கு வழிவகை செய்கிறது. காய்கறிகளை முக்கால் வேக்காட்டில் வேக வைத்து சாப்பிட வேண்டும் என்றும், அப்போதுதான் காய்கறிகளில் உள்ள ஊட்டச்சத்து முழுமையாக கிடைக்கும் என்றும், இப்படி சாப்பிட்டால் நாம் சாப்பிடக்கூடிய உணவே சிறந்த மருந்தாகும் என்றெல்லாம் இன்றைக்கு மருத்துவர்கள் ஆலோசனை கூறுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஆரோக்கியமான முழுமையான வாழ்வியலை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.